திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய Thiruvembavai 18வது பாடல். 18வது பாடலின் தலைப்பு அண்ணாமலையான் அடித்தாமரையை சிறப்பிப்பதாகும். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சோம், அண்ணாமலையான் அடிக்கமலோ சென்று இறைஞ்சும் விண்ணார் முடியின் மணித்தொகை வீரற்றார்போ கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் மகள பெண்ணாய் ஆணாய் அலியாய் பிறங்கொழிசே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து அடேலோர் எம்பாவாய். வாழ்க்கையில் கோயிலுக்கு போனால் எப்படி போகணும்? மலர் கொண்டு போகணும். சுவாமி அர்ச்சனைக்கு நல்ல பூக்களை கொண்டு செல்ல வேண்டும். அபிஷேகத்துக்கு என்ன காலம் வந்தால் அதற்குண்டான பொருளை கொண்டு செல்ல வேண்டும். அதுபோல் நாம் பெரியவர்களை சந்திக்கும் பொழுது சில மரபுகளை நமது முன்னோர்கள் பின்பற்றியிருக்கிறார்கள். ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னா நல்ல பழங்கள் வாங்கிட்டு போகணும். அப்புறம் குழந்தைகள் இருக்க வீடுகளுக்கு போகிறோம்னா நல்ல தின்பண்டங்கள், பிஸ்கெட்டுகள், விளையாட்டு சாமான்கள், அது மாதிரி நம்ம மரபு இருக்கிறோம். அங்கே என்ன சொல்ல வர்றார் மணிவாசக பெருந்தகை? உலகநாயகனான சிவபெருமானை தரிசிக்கச் செல்லும் பொழுது அதுபோல பின்பற்றப்பட வேண்டிய சில மரபுகள் இருக்கின்றன. திருஞான சம்பந்தர் திருவண்ணாமலைக்கு போகின்ற வழியிலே அரகண்ட நல்லூரில் அடியார்களோட குழுமி இருக்கிறார்.
அந்த ஸ்தலத்திலிருந்து ஞானசம்பந்தரால் திருவண்ணாமலை சிகரத்தை கண்டார். அப்ப அண்ணாமலையை அங்கிருந்தே கண்ட சம்பந்தர் அவருக்கு மனசில் ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாயிற்று. இரவு நேரத்திலே அந்த அரகண்டனூரிலே ஒரு மண்டபத்திலே தங்கி ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்போது திருவண்ணாமலையுடைய அந்த திசையிலிருந்து ஒரு ஜோதி தெரிவதை கண்டார். அது எப்படி இருந்துதான் அருட்பெரும் ஜோதியாக காட்சியளித்த அந்த அண்ணாமலையாரோட பெருமையை அப்படியே எண்ணி மகிழ்ந்தாராம். அந்த நேரத்திலே அரகண்டநல்லூர் மண்டபத்துக்கு ஒரு பூக்குடலியை ஏந்திய கையுடன் ஒரு வயதான வேதியர் வந்தார். தன்னையும் அறியாமல் தமக்கு அந்த வேதியரிடத்தில் இனம் தெரியாத ஒரு அன்பு மேலிடுவதை சம்பந்தர் உணர்ந்தார். அப்ப வேதியர் எங்கிருந்து வருகிறார் என்று சொன்னால் திருவண்ணாமலைக்கர் உள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர் என்றும், நாள்தோறும் அரகண்டநல்லூருக்கு வந்து மலர்களை பறித்து கொண்டு மாலையில் திரும்புவதாகவும் சம்பந்தரிடம் கூறினார். இப்போ சம்பந்தர் கேட்கிறார், பெரியவரே, நாள்தோறும் நெடுந்தொலைவு நடந்தா வருகிறீர்கள்? உடனே அவர் சொல்லுகிறார், அப்படி ஒன்றும் தொலைவில் இல்லை, சற்றே நடந்தால் அண்ணாமலைதான் என்று சொல்கிறார் அந்த வேதியர். சுவாமி, என்னையும் தங்களுடன் அழைத்துச் செல்வீர்களா? நானும் அண்ணாமலையானை தரிசிக்கும் ஆவலுடன் இருக்கிறேன் என்று சம்பந்தர் அந்த வேதியரிடம் கேட்க, ஓ வாருங்கள், தாராளமாக அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி அந்த வேதியர் முன்னால் நடக்கிறார். சம்பந்தரும் மற்ற அடியார்களும் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். சிறு தூரம் சென்றிருப்பார்கள். அந்த வேதியரை காணவில்லை, மறைந்து விட்டார். அதோடு உடனே ஒரு பெரிய கொள்ளை கூட்டம் வந்தது. அப்போ சம்பந்த பெருமானுக்கு இறைவன் கொடுத்த முத்துச்சிவிகை பல்லக்கு எல்லாம் கூட போகிறது. அந்த தங்கத்தாளம் பொற்றாளம் எல்லாத்தையும் அந்த கொள்ளையர்கள் பறித்து கொண்டு ஓடி மறைந்தார்கள். சம்பந்தர் நினைத்தார், இறைவா அருணாச்சலேஸ்வரா, இது என்ன சோதனை! அப்பொழுது சிவபெருமான் அங்கு தோன்றினான். அந்த சிவகணங்களே முத்துச்சிவிகை முதலான பொருட்களை கவர்ந்து சென்றதாகவும் உரிய நேரத்தில் அவை மீண்டும் கிடைக்கும் என்று உரைத்தான் ஈசன். அப்போ சிவபெருமான் சொல்கிறாராம், குழந்தாய் சம்பந்தா, திருவண்ணாமலையை தரிசிக்கச் சொல்லும் பொழுது எந்த விதமான ஆடம்பரப் பொருளும் இல்லாமல் எளிமையாகச் செல்ல வேண்டும். அங்கு செருக்குக்கு வழிகோலும் சொகுசு பொருட்கள் விலக்கப்பட வேண்டும். அந்த காரணத்தால் தான் எமது கணங்கள் உன்னுடைய முத்துப்பல்லக்கு முதல் பொருள்களை கவர்ந்து வந்தனர் என்று விளக்கி சிவபெருமான் மறைந்து அருளினார். சம்பந்தன் நடந்து சென்று அண்ணாமலையாரை தரிசித்து பதிகம் பாடினார். சில நாட்கள் அங்கு தங்கிவிட்டு தமது பயணத்தை தொடங்க தயாரானவுடன் சிவகணங்கள் முத்துப்பல்லக்கு முதலியவற்றை மீண்டும் கொண்டு வந்து கொடுத்து விட்டனர்கள். ஆக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எப்போது திருவண்ணாமலை நாம் கிரிவலம் வந்தாலும் ஆண்கள் அங்கே ஆடம்பரத்துக்கு இடமில்லாமல் சட்டை அணியாமல் அப்படி எம்பெருமானை நாம் சுற்றி வர வேண்டும் அந்த 16 கிலோமீட்டர். காரணம் என்னவென்றால், அந்த சிவபெருமானை சித்தர்கள், யோகிகள், ஞான புருஷர்கள் வாழ்கின்ற பகுதி. அவர்களும் அங்கே உலா வருவார்கள். அவருடைய அந்த அருளானது நம்மீது பட வேண்டும். அதனால்தான் சட்டையை கட்டிக்கொண்டு அப்படி கிரிவலம் வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது பெரிய புராணத்தினுடைய சேக்கிழார் பெருமானத்தினுடைய நிகழ்ச்சியிலே இல்லை. ஆனால் உபமன்யு முனிவர் எழுதிய வடமொழி எழுதிய சிவபக்த விலாசத்திலே இப்படி இந்த நிகழ்ச்சி உள்ளது என்று அண்ணாமலையானுக்கு வந்த அடியார்களுக்கு பகவான் ரமண மகர்ஷி இந்த கதையை கூறியதாக ஒரு உரையாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக அந்த அண்ணாமலையானை தரிசிக்க இந்திரன் முதலான தேவர்கள் வருகிறார்கள். அவர்கள் ஈசனின் திருக்கோயிலுக்கு வெளியே தங்களுடைய மணிமுடியை கழற்றி கீழே வைத்து விடுகின்றனர். அந்த கிரீடங்கள் ரத்னங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. அவை ஒளி வீசுகின்றன. எனினும் அவைகளின் ஒளி சிவபெருமான் திருவடியின் ஒளியினால் மங்கிப் போகின்றன. அதுபோல காலையில் சூரியன் எழுந்தவுடன் நட்சத்திரங்கள் குளிர்ந்த ஒளி மங்கி அவை மறைகின்றன. அதனால் தான் சொல்றார், அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணார் மொழியின் மணித்தொகை வீறு அற்றாற் போல கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகனே. மணித்தொகை என்று சொன்னால் ரத்னங்களின் கூட்டம் என்று பொருள். வீரற்றாற் போல என்று சொன்னால் வீரியம், அதாவது ஒளிமழுங்கிய போல. கண்ணாரிரவி கண் போன்ற சூரியன், தாரகைகள் என்று சொன்னால் நட்சத்திர கூட்டங்கள், தமிழிலே விண்மீன்கள் என்று சொல்வார்கள். பெண்ணாகி ஆடாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்டாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. பிறங்கொழி சேர் என்று சொன்னால் ஒளியைத் தரும் சுடர்கள் நிறைந்த இறைவனாக இருக்கின்ற அருணாச்சலேஸ்வரன் பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் விளங்குகிறான். தற்காலத்தில் அலிகளை அலிகள் என்று அழைக்கப்படாதான், அரவாணிகள் என்று கூறுகின்றனர். இங்கு வேறு ஒரு பொருளும் இருக்கிறது. வடமொழி இலக்கணத்தில் ஆணும் பெண்ணும் அல்லாத மற்ற அனைத்து பொருள்களையும் அலிப்பால் என்று சொல்வார்கள். அதாவது வடமொழியிலே நபும்சகலிங்கம் என்ற வகையுள் அதை அடக்குவர். ஆக ஆண் பெண் அல்லாத மலை, மரம், செடி, கொடி, விலங்கு என்ற அனைத்தின் வடிவமாகவும் விளங்குகின்றான் ஈசன்.
சுடர்கள் உலா வருகின்ற வானாகவும் பூமியாகவும் திகழ்கின்றான். இப்படி கலந்து நிற்பவன் அனைத்தையும் கடந்து நிற்கிறான். ஆக இறைவன் அனைத்திலும் கலந்து நிற்பதை அபேத நிலை என்றும் அனைத்தையும் கடந்து நிற்பதை பேத நிலம் என்று சொல்வார்கள். பாம்பன் சுவாமிகள் கூட தான் எழுதிய குமாரஸ்தவத்திலே சொல்கிறார், முருகனை புகழ்கின்ற போது ஓம் அபேதபதையே நமோ நமஹாம். கண்ணார் அமுதமுமா நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அமுதம் என்ன செய்யுமாம்? தன்னை உண்டவர்க்கு சாவா நிலையை அளிக்கும். அதனால்தான் அமுதத்திற்கு சாவா மருந்து என்று ஒரு பெயர். கண்ணினால் தன்னை கண்டு தரிசிப்பவர்க்கு இரவா நிலை அளிப்பவன் சிவபெருமான். ஆகவே அவனை கண்ணார் அமுதமா நின்றான் என்று இப்படி பெண்கள் அழகாக போற்றினார்கள். போற்றிவிட்டு அப்பெருமானுடைய வீரக்களிந்த திருவடிகளை போற்றி பாடி அந்த பூம்புனலே ஆடும்படி மற்ற பெண்களையும் அறிவுறுத்தினர். ஆக ஜோதியாகிய அண்ணாமலையான் கலந்தும் கடந்தும் நிற்கும் கண்ணார் அமுதமாவான். பெண்ணே, இதை நீ தெரிந்து கொள். அவனை போற்றி நீராடினால் நாமும் இரவா நிலை எல்லதேதலாம் என்பது இந்த பாடலின் மையக்கருத்தாகும் என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் அருளிய உண்ணாமுலை பாடலை பாடி 18வது பாடல் நிறைவு பெறுகிறது. உண்ணாமுலை உமையாளோடும் உடலாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளோடும் உடலாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவே தேரல் மழலை முழவதிரும், மண்ணாந்தன அருவே தேரல் மழலை முழவதிரும் அண்ணாமலை அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே. திருச்சிற்றம்பலம்.